பாகிஸ்தான் இன்னும் திருந்தலையா? இந்தியா தண்ணி கொடுக்கலைன்னா போர் வரும்னு பூட்டோ திமிரா பேசுறாரு. என்ன நடக்குது அங்க? சமீபத்துல காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உதவியதா சந்தேகப்பட்டு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகிறதா அறிவிச்சது. பாகிஸ்தானுக்கு இது ஒரு பெரிய அடி. அவங்க பஞ்சாப் உட்பட பல இடங்கள் சிந்து நதியைத்தான் நம்பியிருக்கு. இந்த நிலையில பாகிஸ்தானோட முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ சிந்து நதி நீர் ஒப்பந்தப்படி தண்ணி கிடைக்காட்டி போர் வெடிக்கும் நாடாளுமன்றத்துல பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. அவர் பேசும்போது, இந்தியாவுக்கு ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்னு, தண்ணிய நியாயமா பகிர்ந்துக்கிறது. இல்லன்னா 6 நதிகளிலிருந்தும் தண்ணிய நாங்க எடுத்துப்போம்னு மிரட்டுற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஐநா ஒப்பந்தப்படி சிந்து நதி ஒப்பந்தத்தை திடீர்னு நிறுத்த முடியாதுன்னும் இது சட்டவிரோதமானதுன்னும் சொல்லியிருக்காரு. இந்தியா தீவிரவாதத்தை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துறதாகவும் FATF grey லிஸ்ட்ல இருந்து பாகிஸ்தான் வெளியே வர்றதை இந்தியா தடுத்ததாகவும் குற்றஞ்சாட்டியிருக்காரு. காஷ்மீர் விஷயத்துல சர்வதேச ஆதரவு பெருகியிருக்குன்னும் சொல்லியிருக்காரு. போன மாசம் இந்தியா தாக்குதலை தாங்க முடியாம பாகிஸ்தான் கிட்டத்தட்ட சரணடைஞ்ச நிலையில இப்போ இப்படி போர் பத்தி பேசியிருக்கிறது பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அடி வாங்கியும் ஏன் இந்த திமிர்னு எல்லோரும் பேசிக்கிறாங்க. இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.